எனக்கு மட்டும் ஏன் இவ்வளோ பெரிய கஷ்டம் வருது, நான் என்ன கொலையா பண்ணிட்டேன் அப்படின்னு நம்மள சிலர், ஏன் பலரும் கேட்டு நொந்துக்கிறத நம்ம பார்க்குறோம். பார்க்கும்போது ஏதோ பாவமாக தான் இருக்கு, இருந்தாலும் என்ன பண்றது, அது அவரவர்கள் செய்த வினை பயன். சரி, கொலை செய்யறது மட்டும்தான் பெரிய குற்றமா? ஒருத்தரை பற்றி இல்லாததும் பொல்லாததுமா பொய் செய்தியை பரப்புறது, அதை எப்போ யாரை வச்சு கச்சிதமா முடிக்கிறதுன்னு சதித்திட்டம் போடுறது, அதற்கான செயல்களில் ஈடுபடுறது, அவர்களை பார்க்கும்போது தன்னிலையுமே எப்படி இருக்குன்னு தெரிஞ்சுக்காம அவங்கள ஏளனமா பார்க்கறது. இந்த பிறவி எடுத்ததன் பயனா திருமுறைகளையும் சாத்திரங்களையும் கற்று இறைவனை வழிபட்டு நல்ல கதி அடைகிற வழியை பார்க்காம தீயவர்களோட கூட்டணி வச்சுக்கிட்டு எப்படி அடுத்தவர்களை கவிழ்க்கிறதுன்னு திட்டமிடுறது, இதெல்லாம் கொலை செய்யறதை விட பெரிய குற்றம். இதற்கு பயனாக நிச்சயமா நரகம்தான் கிடைக்கும். அதனால இதையெல்லாம் நான் செய்யாமலும் ஏற்கனவே சென்ற பிறவிகள்ல தெரியாம இதை நான் செய்திருந்தா என்னை மன்னித்தும் உன் திருவடியில சேர்த்துக்கோ அப்படிங்கிறத சொல்லால் வரும் குற்றம், சிந்தையால் வரும் தோஷம், செய்த பொல்லாத தீவினை, பார்வையில் பாவங்கள், புண்ணிய நூல் அல்லாத கேள்வியை கேட்டிடும் தீங்குகள் யாவுமற்று எல்லா பிழையும் பொறுத்தருள்வாய் கச்சி ஏகம்பனேன்னு திரு ஏகம்ப மாலையில பட்டினத்து பிள்ளையார் நமக்காக வேண்டார். அதனால இதையெல்லாம் செய்யறதில்ல, செய்யணுங்கிற நினைப்பும் கூட வராம நம்மாலான உதவிகளை பிறருக்கு செய்து நல்ல சிந்தனையோட இறைவனை வழிபட்டோம்னா நல்ல கதி அடையலாம்.